ஆ வணக்கம் மேடம்.
வணக்கம் சார்.
மேம், இப்போ maharashtra தேர்தலில் வந்துட்டு வெற்றி வந்துட்டு பாஜக பக்கம் திரும்பி இருக்கு. காங்கிரஸ் வந்துட்டு முன்னதாக இந்த சிறுபான்மையர் ஓட்டுக்காக பார்த்தீங்கன்னா, இஸ்லாமியர் அமைப்புகள்லாம் கீழே இறங்கி வேலை பார்த்ததாக சில தகவல்லாம் பார்க்க முடிஞ்சது. அது இப்ப காங்கிரஸ் கை கொடுக்கலையா மேம் பாஜக வெற்றியினால?
வந்தே மாதரம். மக்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆமாங்க sir, all India Muslim law போர்டும் all India Ulama law board and one eighty N G Os வந்து காங்கிரஸ்க்காக வந்து வேலை பார்த்தாங்க சார். அதாவது ஓட்டு ஜிஹாத்துன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி எல்லாரும் வந்து ஒரு சேர வந்து காங்கிரஸ்க்கு ஓட்டு போட்டு காங்கிரஸை ஜெயிக்க வைக்கணும்னு சொல்லி தான் வந்து அவங்க பதினேழு கோரிக்கைகளை முன் வச்சாங்க. அதை வந்து இஸ்லாமியர்கள் கூட அந்த ஷரத்துக்களை வந்து ஏத்துக்கிறல. அவங்க சொன்ன ஒரு நாலு பாயிண்ட்டை மட்டும் நான் சொல்றேன் பாருங்களேன். maharashtra வக்ஃப் போர்டுக்கு வந்து ஆயிரம் கோடி ரூபாய் வந்து டொனேட் பண்ணணும். இன்னொன்னு தீவிரவாதிகளை வந்து விடுதலை செய்யணும். இது போக மதம் மாற்றம் செய்யறதுக்காக வந்து எதிர்த்து வந்து ஒரு சிலர் வந்து குரல் கொடுத்தாங்க. அதுல முக்கியமானவங்க வந்து ரித்தேஷ் ராணா அண்ட் ராம்கிரி மகாராஜ். இவங்க ரெண்டு பேரை வந்து உடனே வந்து கைது செய்யணும் அப்படின்னு சொன்னாங்க. நிதிஷ் ராணா அண்ட் ராம்கிரி மகாராஜ் இவங்க ரெண்டு பேருமே வந்து இஸ்லாமியர்களை வந்து இது வரைக்கும் வந்து வெறுப்பு பேச்சு பேசணும்னு சொல்லி நான் அங்க ஒரு சில யூடியூபர்ஸ் கேட்கும்போது அவங்க சொன்னாங்க, இவங்க ரெண்டு பேருக்குமே வந்து இஸ்லாமியர்கள் மத்தியில வந்து ஒரு நல்ல பேர் இருக்கு, இவங்களை எதுக்கு வந்து இவங்களை வந்து அரசு செய்யணும்னு சொல்லி இவங்க வந்து கோரிக்கை வைக்கிறாங்க அப்படின்னு. ஆயிரம் கோடி ரூபாய் வந்து வக்போர்டுக்கு வந்து இவங்க டொனேட் கேட்கறாங்க. இந்த பணத்துல வந்து வக்போர்டுல இருக்கிற தலைமைக்கு தான் வந்து அவங்களுக்கு பெனிஃபிட்டே தவிர சாதாரண பொதுமக்களுக்கு வந்து எந்த ஒரு பெனிஃபிட்டும் இல்லைன்னு சொல்லி இஸ்லாமியர் ம- மக்கள்கிட்ட வந்து ஒரு அகேன்ஸ்டான மனநிலை வந்துருச்சு அப்படின்னு சொன்னாங்க. தீவிரவாதிகளை விடுதலை செய்யணும்னு சொல்லி இவங்க கேட்கறாங்க, இது வந்து நம்ம நாட்டுக்கு வந்து எதிராக இருக்குன்னு சொல்லி மக்கள் மனசுல பயங்கரமா ப பதிந்திருக்கு. இது போக வக்ஃப் போர்டு அமெண்ட்மெண்ட் பில் வந்து கேன்சல் பண்ணணும். இது வரைக்கும் வந்து நாற்பதாயிரம் கேசஸ் வந்து பெண்டிங்ல இருக்கு, அந்த கேஸை எல்லாமே நீங்க கேன்சல் பண்ணணும்னு சொல்லி அந்த இஸ்லாமிக் லா போர்டு வந்து கோரிக்கை வச்சிருக்காங்க. இது அங்க இருக்கிற இஸ்லாமியர்களே வந்து ஏற்கல. அதுக்கு காரணம் வந்து நாற்பதாயிரம் கேஸ்ல பத்தாயிரம் கேஸ் வந்து இஸ்லாமியர்கள் போட்ட கேஸ். இப்ப இந்த அமெண்ட்மெண்ட் ஆக்டை வந்து கேன்சல் பண்ணிட்டா நம்மளும் சேர்ந்து பாதிக்கப்படணும்னு சொல்லி அங்க இருக்க மக்கள் மனசுல வந்து நல்ல ஆழமா பதிஞ்சிருக்குன்னு சொல்லி கேள்விப்பட்டேன் சார். இப்ப காங்கிரஸ் கட்சிக்கு அதிகமான இடங்களே இல்லைன்னு சொல்லலாம். அதாவது காங்கிரஸ் இல்லாத பாரதமாகத்தான் வந்து வந்துகிட்டு இருக்கு. ஓட்டு ஜிகாத்து செய்யறோம்னு சொல்லி பேசியுமே வந்து முஸ்லிம்கள் இருக்கும் முப்பது தொகுதிகள்ல பதினாறு தொகுதிகள் வந்து வெற்றி வாய்ப்புகள் இருபத்தி ஓராயிரம் ஓட்டு வித்தியாசத்துல BJP வந்து முன்னாடி வந்துகிட்டு இருக்குங்க சார். பதினாலு தொகுதிகள் வந்து முன்னும் பின்னுமா தான் வந்துகிட்டு இருக்காங்க. அப்ப இவங்களுடைய கோரிக்கைகளை வந்து மக்கள் வந்து ஏத்துக்கிறல. இது போக யோகிஜி வந்து பட்டங்கே தோ கட்டங்கே அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்லோகன் சொன்னாரு. அதற்கு வந்து மீனிங் வந்து பிரித்தால் பிரிந்து விடுவோம் அப்படின்னு சொல்லி. அப்ப மோடி அதுக்கு பதில் சொல்லும் போது ஏக் ஹே தோ சேஃப் ஹே, நம்ம ஒற்றுமையே பலம் சொல்ற மாதிரி நம்ம எல்லாம் ஒற்றுமையா இருந்தா மட்டும்தான் நம்ம எல்லாரும் வந்து ஒன்னா வாழ முடியும்னு சொல்ற இந்த ரெண்டு ஸ்லோகன் மக்கள் மனசுல ஏத்துக்கிட்டு நம்ம இந்தியர்களா ஒன்னா இருந்து ஓட்டு போடணும்னு சொல்லி இஸ்லாமியர்களும் அங்க இருக்க மராட்டி ஹிந்துஸ் இளைஞர்கள் எல்லாருமே நிறைய ஓட்டு போட்டிருக்காங்க. இதுல நம்ம கவனிக்க வேண்டிய இன்னொரு விஷயம் வந்து பெண்கள் அதிகமாக ஓட்டு போட்டிருக்காங்க சார். இதற்கு முக்கியமான காரணம் வந்து ஏக்நாத் ஷிண்டே அவர்கள் வந்து மாதம் இரண்டாயிரம் ரூபாய் வந்து பேங்க் அக்கௌண்ட்ல போட்டிருக்காங்க. மொத்தமா நாலு மாச பணத்தை வந்து பேங்க் அக்கௌண்ட்ல போட்டது அவங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷம். இதுல வந்து இன்னும் நம்ம முக்கியமா பார்க்க வேணா, உத்தரப்பிரதேசத்துல வந்து எட்டாயிரம் ரூபாய் தர்றேன்னு சொல்லி ஓட்டு வாங்கி ஜெயித்த பிறகு காங்கிரஸ் வந்து ஒரு ரூபாய் கூட கொடுக்கல, மக்களை வந்து கவனிக்கல, விரட்டி அடிச்சாங்க. இதை வந்து மக்கள் மனசுல நல்லா பதிஞ்சிட்டு காங்கிரஸ் வந்தாலுமே வந்து நம்மளை ஏமாத்ததான் செய்வாங்க, இவங்க வந்து ஃப்ராடு பண்றாங்க, இது வந்து பொய்யான கட்சி அப்படின்னு சொல்லி மக்கள் மனசுல நல்லா பதிஞ்சிருக்குங்க சார். அதனால வந்து காங்கிரஸ் வந்து இந்த தடவை புறக்கணிச்சிட்டு BJP வந்து டெவலப்மெண்ட் எக்கானமி குரோத் பண்றாங்க அப்படின்னு சொல்லி நல்லா மக்கள் வந்து அந்த கட்சியை நல்லா ஏத்துக்கொண்டு அதிகமான வாக்கு வந்து போட்டிருக்காங்க. பெண்கள் ஓட்டு இந்த தடவை அதிகமா வந்து விழுந்திருக்கிறது விழுந்திருக்குங்க சார். உத்தரப்பிரதேசத்துல ஒன்பது தொகுதிகள்ல ஏழு தொகுதிகள் வந்து முஸ்லிம்கள் அதிகமாக இருக்கும் தொகுதிகள்ல இருபதாயிரம் ஓட்டு வித்தியாசத்துல வந்து முன்னணியில இருக்கிறாங்க. இது இதுல இன்னும் நம்ம வந்து பார்க்க வேண்டிய விஷயம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டுல இருநூத்தி இருபது சீட்டு வாங்கி காங்கிரஸ் வந்து ஆட்சி அமைச்சது. அதற்கு பிறகு ஐம்பத்தி ரெண்டு வருஷத்துக்கு பிறகு வந்து இந்த நம்பரை வந்து BJP கட்சி வந்து பிரேக் பண்ணிருக்குங்க சார். போன தடவை வந்து நூத்தி அறுபத்தி நாலு சீட்டுல BJP நின்றதுல நூத்தி ஐந்து சீட் வந்து வின் பண்ணிருக்காங்க. இந்த தடவை நூத்தி முப்பது சீட்ல இருந்து நூத்தி இருபத்தி மூணு பிரேக் பண்ணி நூத்தி இருபத்தி எட்டு வந்திருக்குங்க சார். இது வந்து பிஜேபியினுடைய மிகப்பெரிய வளர்ச்சி. எல்லாரும் வந்து ஏதோ சொன்னாங்க, BJP வந்தா இப்படி ஆயிரும் அப்படி ஆயிரும்னு சொல்லி மக்களை ஃபுல்லா ரொம்ப பயமுறுத்தி வச்சது. இதை எல்லாமே வந்து இஸ்லாமிய மக்களும் இந்திய மக்களாக ம மனசுல ஏத்துக்கிட்டு நல்ல ஓட்டளிச்சு, அதாவது எல்லாரும் மூஞ்சில வந்து கரிய பூசிருக்காங்க சார் இந்திய மக்கள் எல்லாருமே வந்து. இது வந்து மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயமா பாக்குறோம். உத்தரப்பிரதேசத்துல ரொம்ப லீடிங்ல முன்னாடி போய்கிட்டு இருக்குங்க சார் BJP. காங்கிரஸ் வந்து அங்க ஒரு இதுல கூட வரல, ரெண்டு சீட் வந்து சமாஜ்வாத் பார்ட்டி வந்து வந்துகிட்டு இருக்கு. நாக்பூர்ல ஃபுல்லாவே வந்து BJP தான் சார் ஸ்வீப் பண்ணிருக்கு. இதுக்கு முக்கிய காரணம் வந்து அங்க இருக்கிற rss அமைப்பு வந்து வீடு வீடா போய் மக்கள்கிட்ட இறங்கி பேசி கேன்வாஸ் பண்ணிருக்காங்க சார். ஹிந்து, முஸ்லீம், கிறிஸ்டின் அவங்க பிரிச்சே பார்க்காம எல்லார் வீட்டுக்கும் போய் ஆர் rss காரியகர்த்தாஸ் வந்து அவங்கள்ட்ட பேசி நம் நாட்டினுடைய வளர்ச்சி எப்படி இருக்கணும், எக்கானமி எப்படி போய்கிட்டு இருக்கு, இன்னும் நம்ம நாட்டை வந்து எவ்வளவு டெவலப் பண்ணணும், நம்ம ஒற்றுமையா இருந்தாதான் நம்ம நல்லா இருக்க முடியும். இப்ப நம்ம நாடு பிரிஞ்சதுக்கு அப்புறம் இந்தியாவும் பாகிஸ்தானும் பிரிஞ்சிருக்கு. பாகிஸ்தான் பங்களாதேஷா மாறி, பங்களாதேஷ் இப்ப அது ஒண்ணுமில்லாம நாசமா போய் பாகிஸ்தான் பிச்சைக்கார நாடா போய் ஆப்கானிஸ்தான் தீவிரவாதி கை தீவிரவாதி மக்களா மாறிட்டாங்க. நம்ம இந்தியாவுல இருக்கும்போது நம்ம எவ்வளவு பாதுகாப்பா இருக்கோம்னு சொல்லி அங்க மக்களுக்கு நல்லா புரிய வச்சிருக்கிறாங்க சார். இது போக இன்னொன்னு வந்து லாரன்ஸ் பிஸ்னோய் அந்த இளைஞனுடைய தாக்கம் வந்து இளைஞர்கள் இளைஞர்கள் மத்தியில மிகப்பெரிய வரவேற்பை கொண்டு வந்து மக்களை எல்லாரையும் ஒண்ணு சேர்த்து நல்ல ஒரு அபரிமிதமான வளர்ச்சி வந்திருக்குங்க சார் மக்கள்கிட்ட. அதனுடைய எதிரொலி தான் வந்து இன்னைக்கு BJP வந்து அதிகமான இடங்கள்ல அதிக ஓட்டு வித்தியாசத்துல முன்னணியில இருக்கு. உத்தவ் தாக்கரே அண்ட் சரத்பவார் இவங்க வந்து இனி அடுத்து காணாம தான் சார் போயிடுவாங்க. உத்தவ் தாக்கரேயோட மகன் வந்து இப்ப அதிகமான ஓட்டு வித்தியாசத்துல பின்னடைவுல தான் இருக்கிறாரு. உத்தவ் தாக்கரே அவர்கள் வந்து இந்துத்துவாவை விட்டு விலகி போய் இப்ப அவர் கிட்டத்தட்ட காங்கிரஸ்காரராகவே மாறிட்டாங்க. இதை வந்து மராட்டிய மக்கள் வந்து விரும்பலைங்க சார். அவங்களுடைய தகப்பனார் வந்து அவங்க அவங்க குடும்பமே வந்து பாரம்பரியமா ஹிந்துத்துவாவையும் வீர சிவாஜி அவர்களை வந்து மிகப்பெரிய விஷயமா பார்ப்பாங்க. இப்ப வந்து உத்தவ் தாக்கரே வந்து காங்கிரஸ்காரா மாறினதுனால மக்கள்கிட்ட வந்து அவர் வந்து ரொம்ப விலகி போயிட்டாரு. அதுதான் காரணம். Modi guarantee, Yogi magic, development, economic growth இது எல்லாமே வந்து மக்கள்கிட்ட வந்து மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கு. எல்லா மக்களுமே சேர்ந்து ஒற்றுமையாக வந்து வாக்கு செலுத்தி இருக்கிறாங்க சார். இதுக்கு வந்து நம்ம மோடிக்கும் அந்த யோகிக்கு வந்து அதிகமான நன்றிகள் சொல்லணும், மக்களுக்கு அதிகமான நன்றிகள் சொல்லணும் சார். பொய்யர்களையும் பொய் வாக்குறுதிகளை வந்து மக்கள் வந்து நம்பல, பொய்யர்களை வந்து மக்கள் ஏத்துக்கலன்னு சொல்லி இதன் மூலயமா வந்து நமக்கு தெரிய வருது. இப்ப மக அவங்க எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, மறுபடியும் வந்து ஓட்டிங் மிஷின் மேல வந்து குறை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்ப அப்படி பார்த்தா நம்ம தமிழ்நாட்டுல வந்து இப்ப முப்பத்தொன்பது தொகுதிகள் ஜெயிச்சதுக்குமே வந்து நம்ம ஓட்டிங் மிஷினை தான் சார் நம்மளும் குறை சொல்லணும். இங்க இருக்கிறவங்க வந்து dmk இருக்க திராவிட கட்சிகள் தான் ஜெயிச்சிருக்கு, அப்ப இவங்களும் வந்து ஓட்டிங் மிஷினை வந்து மாத்திட்டாங்கன்னு நம்ம பேசலாமா? அப்படி வந்து முன்னுக்கு பிறனா வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து மக்கள் மனசுல வந்து எடுபடலை. இந்த ஒரு வெற்றி வந்து ஜனநாயக கிடைத்த வெற்றி, நல்ல இந்தியாவை ஒரு உயர்வான இடத்துக்கு கொண்டு போகும் விஸ்வகுருவாக இருக்கிற மோடி ஐயா அவர்கள் வந்து இந்திய மக்களையும் இந்தியாவையும் இன்னும் வந்து மிக உயரமான இடத்துக்கு கொண்டு போவாங்கன்னு மக்கள் எல்லாரும் நம்புறாங்க. நானும் நம்புறேன் சார். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நூத்தி அறுபத்தி நாலு சீட்டு, நூத்தி ஐந்து ஐந்து சீட்ல வந்து BJP வின் பண்ணியிருக்கு. இப்ப இந்த தடவை நூத்தி முப்பது சீட்டு நின்றுருக்காங்க. நூத்தி இருபத்தி மூணு போக இப்ப நூத்தி இருபத்தி எட்டு கிராஸ் பண்ணியிருக்காங்க சார்.
மேம், இப்போ கேரளா வயநாட்டுல பார்த்தீங்கன்னா இடைத்தேர்தல் நடந்துச்சு மேம், பாராளுமன்றத்துக்கான இடைத்தேர்தல். rahulgandhi அவங்க த- தங்கை வந்துட்டு priyankagandhi போட்டிட்டாங்க. அதுலயும் அவங்க முன்னிலை பெற்று வெற்றியை நோக்கி பயணிக்கிறாங்க. இது எப்படி பாக்குறீங்க மேம்?
இது வந்து குடும்ப அரசியல் தானேங்க சார். அங்க வந்து அதிகமான இஸ்லாமியர்கள் சிறுபான்மையினர்கள் வந்து ஏமாத்தி மறுபடியும் அங்க போய் பொய் வாக்குறுதிகளை அதிகமா அள்ளி விட்டு மறுபடியும் அங்க இருக்க மக்களை முட்டாளாக்கி அவங்க ஜெயிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்களும் வந்து பாராளுமன்றத்துல உக்கா உட்காரட்டும், தம்பி தூங்கும்போது தம்பியை எழுப்பி விடட்டும். ஏன்னா அவர் போய் அங்க தூங்குற வேலை தான் பாத்துக்கிட்டு இருக்காரு, சிறுபான்மையின் பாதுகாவலர். இப்ப இன்னைக்கு பார்த்தா இன்னைக்கு கூட இங்க இல்லையே, வெளிநாடோ வெளியூரோ போய் அங்க போய் உட்காந்து ஜாலியா என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவர் வந்து இந்தியாவை ஒரு நாடாவே நினைக்கல. இதை கூட இங்க இருக்கிற மக்களுக்கு தெரியாம அந்த கட்சிக்கு ஓட்டு போட்டு அவங்கள ஜெயிக்க வச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்ப இவங்களுமே வந்து அங்க வந்து என்ன சொல்ல போறாங்க, மணிப்பூர் மணிப்பூர்னு கத்த போறாங்க, நீட்டு நீட்டுன்னு கத்த போறாங்க. உருப்படியா ஏதாவது மக்களுக்காக priyankagandhi பேச போறாங்களா? இல்ல இது வரைக்கும் தான் அவங்க பேசியிருக்காங்களா? ஒரு வார்த்தை கூட priyankagandhi பேசவே இல்லையே. தன்னுடைய சொத்துக்களை பாதுகாக்கணுங்கிறது மட்டும்தான் கண்ணும் கருத்துமா இருக்கிறாங்க. அம்பானி அதானின்னு சொன்னாங்க, அதே அம்பானியும் அதானியும் இன்னைக்கு அவங்க ஆள்ற ரெண்டு ஸ்டேட்லயும் போய் கோடிகளை குவிச்சு அதுக்கு கமிஷன் தானே வாங்கிக்கிட்டு இருக்காங்க. பீகார்ல இருக்கிற அத்தனை யூடியூபர்ஸும் அத்தனை சேனல்ஸுமே போட்டு மானத்தை வாங்கிட்டு தானே இருக்கிறாங்க. rahulgandhi தூங்கும்போது பக்கத்துல உட்காந்து தம்பியை எழுப்பி விட்டு பார்க்க சொல்லட்டும் சார். இனி அதுதான் நடக்க போகுது. இவங்க இவங்க வந்து என்ன உருப்படியா என்ன செஞ்சிட போறாங்க? இது வேஸ்ட் தான் சார். இவங்க ஜெயிக்கிறது வேஸ்ட் தான். ஒரு நம்பர் ஒன்னு லாஸ், அவ்வளவுதான்.